ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் செய்யலாம் வாங்க. பாருங்கள், இப்போ தான் போய் பறிச்சுட்டு வந்தோம் தோட்டத்தில். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. நிறைய கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. ஃபுல்லாக கத்திரிக்காய் தோட்டம் வச்சுருக்காங்க. நாங்கள் தேவையானதை பறிச்சுட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி தான் கத்திரிக்காய் நம்ம இது செய்கிற எண்ணெய் கத்திரிக்காய்க்கு இந்த மாதிரி கத்திரிக்காய், நீல கத்திரிக்காயில் செய்யுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோ கத்திரிக்காய் போடுறேன் நான். அதுக்கு தேவையானது கசகசா ஒரு நாலு ஸ்பூனு, சோம்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு, சீரகம் ரெண்டு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி வந்து ஒரு நூறு கிராம் வச்சுக்கோங்க. மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. குட்டீஸுக்கு நிறையா இருக்கனால கம்மியாக வச்சுருக்கேன். தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி, தேங்காய் ஒரு தேங்காய். இதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சேனல் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பார்க்குறீங்க, எல்லாருக்கும் நன்றி. லைக் மட்டும் பண்ண மாட்டேங்க, நிறைய பார்க்குறீங்க, லைக் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக வில்லேஜில் தோட்டத்து வீட்டில் சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் டைரெக்டாக பறிச்சுட்டு வந்து அப்படியே செய்யலாம். செம்ம சூப்பராக செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தனியாக போட்டு வறுத்துக்கலாம். நீங்கள் தனித்தனியாக வறுக்காதீங்க, நீங்கள் அப்படியே ஒன் பை ஒன்னாகவே போட்டு வறுத்துக்கலாம். பச்சை வாசனை போனால் போதும். எல்லாம் போட்டு வறுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தனியாக ஓரளவுக்கு வறுத்தாச்சு. மிளகு போட்டுக்கலாம். மிளகு போட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அவ்வளோதான். அதுலேயே சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு கட்டாயம் போடுங்க. சீரகம் ரெண்டு ஸ்பூனு, ம சோம்பு ரெண்டு ஸ்பூனு. எல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக போட்டுக்கோங்க. தனித்தனியாக வறுக்காதீங்க, ரொம்ப லேட்டாகும் நீங்கள் தனித்தனியாக வறுத்தீங்கன்னா. கசகசா போட்டுக்கலாம். கசகசா ஒரு மூணு ஸ்பூன் வைங்க, ஏன்னா எல்லாம் ஒரு பத்து டிக்கெட் சாப்பிட்ற மாதிரி. கசகசா தான் இதுக்கு டேஸ்ட்டு. மிளகா வந்து போட்டுக்கலாம். ஒரு பத்து மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஆ நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்துக்கிட்டல கசகசா சோம்பு எதுவுமே கொஞ்சம் கூட கலர் மாறக்கூடாது. தீந்துச்சுன்னா டோட்டலாக குழம்பு இதாகிடும். சூப்பராக எல்லாம் வறுத்தாச்சு பாருங்கள். இதே மாதிரி வறுத்துக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம் குழம்பு திக்னஸ்ஸு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு வச்சுக்கலாம். நிறைய வச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. சும்மா ரெண்டே ஸ்பூனு வாசனைக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து சும்மா ரெண்டு பேர் மூணு பேர் சமைக்கிறதுனா கடலப்பருப்பு வைக்காதீங்க. பட்டை ஒரு பெரிய பட்டையை உடச்சி தூள் பண்ணிட்டேன். லவங்கம் ஒரு பத்து லவங்கம்.
வானல்ல தக்காளி நல்லா வதங்கிடும். நல்லா வதக்கிக்கலாம் தக்காளியை. நல்லா வதக்கிட்டு தக்காளி தனியாக அரைச்சிக்கலாம். இந்த மா பாருங்கள், நல்லா வறுத்து வச்சுருக்கேன் மசால். இதெல்லாம் தனியாக, இது தக்காளி எல்லாமே போட்டு ஒன்றா அரைச்சிக்கிட்டு இதில் ஒரு கப்பு நிறைய நம்ம எடுத்து வச்சுக்கணும். மசால் தண்ணி ஊற்றாத அரைச்சி ஒரு கப்பு மசாலா எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் சொர சொர நினைங்க, ரொம்ப நைஸாக அரைக்காதுங்க. மீதியை அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இந்த இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். இதுக்கப்புறம் தேங்காய் போட்டு அரைச்சிக்கணும். தேங்காய்கள்லாம் மஞ்சள் பின்னாடி தக்காளி போட்டு அரைக்கணும். தக்காளி பாருங்கள், நல்லா இப்படி எண்ணெய் ஊற்றிட்டோம்னா பாருங்கள் அடி பிடிக்கவே பிடிக்காது. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கிடும். ஒவ்வொருத்தரும் வெறும் வானல்ல போட்டு வதக்குறாங்க, எல்லாம் அடி பிடிச்சிக்குது. அது மாதிரி வதக்காதீங்க நீங்கள். நான் எப்பயுமே தக்காளி வதக்குன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் பாதி வந்தோடனே ரெண்டு கல் உப்பு போட்டுக்கிட்டோம்னா சீக்கிரமாக நல்லா அப்படியே தக்காளி அப்படியே நல்லா வதங்கிடும். இந்த பச்சை வாசனை நல்லா போயிடும். இதெல்லாம் வறுத்து இதெல்லாம் ஒன்றா அரைச்சிட்டு வந்து கத்திரிக்காய் அரிஞ்சு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். உங்கள் அக்கா கத்திரிக்காய் அரியிறாங்க. ஆ முக்கால் வாசி ஆ போதுங்க.
தெரியும் எனக்கு.
எண்ணெய் நம்ம இதுலேயே தாளிச்சு விட்டுக்கலாம் குழம்பு. எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். வெங்காயம் முழுசும் உரிக்க சொன்னால் அவங்க அரிஞ்சிட்டாங்க. சின்ன வெங்காயம் தான் போடணும். நல்லா வதக்கிக்கணும். நிறைய டிக்கெட்னால பாப்பா இன்னும் கொஞ்சம் வெங்காயம் வாங்கிட்டேன், பத்தாது போ, அப்போ தான் இருக்கு பாரு. ஒரு நூறு வெங்காயம் முழுசும் உரி உரித்து நல்லா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த அடியில் இருக்க எண்ணெயிலே தாளிச்சு விட்டுறலாம். நான் உருக்கி வைங்கன்னா அவங்கெல்லாம் ஒரு கால் கிலோவுக்கு அரிஞ்சு வச்சுருக்காங்க. நல்லா வதக்கிக்கலாம். நூறு வெங்காயம் நல்லா இந்த எண்ணெயிலே பொன் நிறமாக வதக்கிட்டு வறுத்து இந்த மாதிரி எல்லாம் வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. பெரிய ஜாரில் போட்டு அரைச்சிட்டு நல்லா மஞ்சள் உடனே தேங்காய் கீனிட்டு இருக்காங்க. ஒரு தேங்காய், அந்த தேங்காயும் இந்த மசாலோடையே போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வதக்கணும். நான் தக்காளியும் மசால் வந்து நைஸாக அரைச்சாச்சு. இப்போது கொஞ்சம் மசாலா எடுத்துக்கலாம். இதுலேருந்தே அப்படியே எடுக்கலாம். இந்த மசாலா மசாலா ஒவ்வொன்றுலையும் ஒரு ரெண்டு ஸ்பூன் வைங்க. அப்படி வச்சு இப்போது அப்படியே வைப்பேன். நம்ம இதிலே தாளிச்சிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது இதை அப்படி வச்சுக்கணும். எல்லாத்துக்குமே அதே மாதிரி ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். பாருங்க, இது மாதிரி மசாலா உள்ளே நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சு அப்படி இந்த எண்ணெயில் நல்லா வைங்க. ரொம்ப கட் பண்ணாதீங்க, முக்கால் வாசி கட் பண்ணிட்டு கால் வாசி விட்ருங்க. இந்த நம்ம இந்த எண்ணெயில் வதக்கக்குள்ள நல்லாயிருக்கும். நிறைய கத்திரிக்காய் இருக்கனால ஒரு நாலு நாளாக நான் மசாலா வச்சு நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்து வைக்கிறேன். நல்லா உள்ளே வச்சு நல்லா இப்படி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்படி பிடிச்சி பிடிச்சி மொல்லமாக பிடிச்சி இப்படியே இதில் வைங்க. அப்படியே லேசாக பரட்டணும். பாருங்க, இதே மாதிரி வெட்டிக்கணும். முக்கால் வாசி தான் வெட்டியிருக்கோம். அந்த காம்பு வரைக்கும் வெட்டிக்கிட்டு மசாலா தண்ணி ஊற்றாது கெட்டி மசாலா. ஆ பாருங்க, கூட்டத்தில் வீடியோ கூட காது கேட்காது, அவ்வளோ கும்பல் எங்கள் வீட்டில். இப்படி போட்டு இதை அப்படியே லேசாக பரட்டிக்கலாம். நல்லா இப்படி எண்ணெயிலேயே உடையாத பரட்டிக்கோங்க. நல்லா கொஞ்சம் பாதி வெந்துடணும். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி கலர் மாறினோடனே எல்லாத்தையும் அது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் எண்ணெயிலேயே அப்படியே குழம்புல அப்படியே பச்சையாக போட்டிங்கன்னா உடஞ்சிரும், அந்த மசாலெல்லாம் நல்லா இருக்காது. இது கொஞ்சம் வேலை தான், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரம் செஞ்சிடலாம். இதெல்லாம் ஒரு வேலைங்களா. இந்த மசாலா உடையாத இந்த கலர் மாறணும். இது மாதிரி கலர் வரக்குள்ள ரொம்ப வேக விட்றாதீங்க. அப்புறம் குழம்புல போட்டு வேகக்குள்ள மசாலா பிடிக்காது, கத்திரிக்காய் சப்புன்னு இருக்கும். கொஞ்சம் லைட்டாக அவ்வளோதான். அப்படி திருப்பி போட்டு இந்த பச்சை கலர் மாறினோடனே அவ்வளோதான். இப்படி எடுத்துக்கோங்க, உடையாத அவ்வளோதான். எண்ணெய் இழுக்காது இது கத்திரிக்காய். ஒரு நாலு நாளாக போட்டு எடுத்துருங்க. நாம் ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்லாம். ஒரு அஞ்சு பேர்னா அஞ்சு கத்திரிக்காய்னா ஒரே வானலில் போட்டு எடுத்துடலாம். பத்து பதினஞ்சு டிக்கெட்னால கொஞ்சம் நான் ரெண்டாக வறுக்கிறேன். மசாலா நம்ம குழம்புல போடக்குள்ள கொல கொலன்னு வெந்து உடஞ்சிரும். இதே மாதிரி லைட்டாக மசால் போட்டு போட்டு வச்சு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தாளிக்குள்ளே பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு மொத்தம் ஒரு நூறு வெங்காயம் போடுங்க. மசாலுக்கு ஒரு கொஞ்சம் போட்டேன், இதில் ஒரு பத்து வெங்காயம் அரைச்சிக்கிட்டேன். நூறு வெங்காயத்துக்கு மேலேயே போடுங்க. பதினஞ்சு பேர் சாப்பிட்றோம். மசால் போட்டு நல்லா எண்ணெயில் பரட்டி வச்சுட்டேன். ரெண்டு பச்சை மிளகா முனையில் கொஞ்சம் காம்பு உடச்சி போடுங்க, இல்லைன்னா நடுவில் ஹோல்ஸ் போட்டு போடுங்க. கத்தியில் வெடிச்சு மே நம்ம மேலே சதறிடும். நீங்கள் அப்படி முனையில் கொஞ்சம் கிள்ளி போட்டு, இல்லைன்னா நடுவில் நல்ல ஒரு ஹோல்ஸ் போட்டு போட்டிங்கன்னா நம்ம மேலே இதாகாது. பூண்டு ஒரு அஞ்சு பல் இந்த மசால் வறுக்குள்ளே வறுத்துருக்கணும். எல்லாம் கூட்டத்தில் கொஞ்சம் மறந்துட்டேன். இப்போ தட்டி போட்டுக்கலாம் எண்ணெயில், நல்லா தான் இருக்கும். அப்படியே தட்டி போட்டுடலாம். அஞ்சு பல் தட்டி போட்டுக்கிட்டேன். பூண்டு பெரிய பெரிய பல் மலை பூண்டு. நீங்கள் மசாலில் வ வறுத்து அரைச்சாலும் நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டாக. நல்லா இளம் கத்திரிக்காய், தோட்டத்து கத்திரிக்காய் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நல்லா இஞ்செல்லாம் போடக்கூடாது சரிங்களா? மசாலா அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த மசாலா ஊற்றிக்குவோம். எல்லாமே இதில் அரைச்சாச்சு. தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா தண்ணி ஊற்றி அப்படி கொஞ்சம் நேரம் தண்ணி வேணுங்கிற அளவு ஊற்றிக்கோங்க. நான் நாலு சொம்பு ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்குது பாருங்கள் குழம்பு. நான் கொஞ்சம் திக்காகவே வைக்கிறேன். இது திக்காக வச்சா தான் நல்லாயிருக்கும், தண்ணியாக அதை வச்சிடாதீங்க. ஆ நல்லா அந்த நுரெல்லாம் அடங்கணும். அது நம்ம இப்போ பாதி கொதிச்சிருச்சு. இப்போது இந்த கத்திரிக்காய் இதில் போட்டுக்கலாம். அப்படியே அழுங்காத ஒவ்வொன்றா எடுத்து போடலாம். நீங்கள் கொட்டினீங்கன்னா அப்படியே கொ உதிர்ந்துரும் பாருங்க. நம்ம அந்த வதக்கிறதுனால அந்த மசாலாலாம் நல்லா அப்படியே உள்ளே பிடிச்சிக்கிச்சு. இப்போ ஸ்டவ் ஸ்லோவாக வச்சிட்டோம்னா அப்படியே வந்துடும். எல்லா கத்திரிக்காயும் இப்படி போட்டோம்னா போட்டாச்சு. அப்படியே ஸ்லோவாக மசாலாலாம் அப்படியே வெந்ததுன்னா அதுக்கு தான் பாதி மசாலா வச்சு பாதி எண்ணெயில் வறுத்துக்கணும். இப்போ இந்த மசாலா பாதி வ வேகக்குள்ளே எல்லாம் ஊறிடும். இப்போ ஒரு நாலு ஸ்பூனு சால்ட்டு போட்டுக்கலாம்.
மூடி எங்கிட்ட பாரு மூடி.
அந்த டப்பா எடுத்துக்க முன்னாடி இருக்குதே
நாலு ஸ்பூனு கட்டாயம் போடுங்க. நல்ல பெரிய வாணல், நாலு ஸ்பூன் போட்டு நல்லா ஸ்லோவாக வச்சு அப்படியே லைட்டாக கொதிக்கணும்.
இருக்காது. அதுக்கு ஆற வச்சு ஊத்திக்கோ.
ஒரு பதினஞ்சு நிமிஷம், ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. மூடி வச்சிடலாம்.
ஆற வைக்கிறது எடுத்துக்கலாம்.
கண்ணு இதுக்கு ஒரு தட்டு கொடுங்க கண்ணு. அப்படியே மூடி வச்சிட்டோம்னா அப்படியே நல்லா கத்திரிக்காயெல்லாம் உடையாத வேகும்.
இதா. ம்.
அப்படியே தட்டு வச்சு மூடிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஸ்லோவில் வச்சுருக்கேன். பதினஞ்சு நிமிஷம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. பதினஞ்சு நிமிஷம் கழித்து அப்படியே எடுத்து அப்படியே கொத்தமல்லி தூளை தூவிட்டு அப்படியே எடுத்து வச்சு ஆளுக்கு ஒரு கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய் நம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்களோ அது மாதிரி வச்சு குழம்பு ஊற்றி தொட்டு சாப்பிட்டா சிக்கன் மட்டனுக்கு தோற்றுரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே கொத்தமல்லி தழை போட்டு எண்ணெய் திரண்டு வந்துருச்சு, வெள்ளை நுரெல்லாம் அடங்கிருச்சு. கொத்தமல்லி தழை போட்டு தூவி நல்லா இருக்கணும். கொத்தமல்லி தழை கொஞ்சம் நல்லாவே போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இறக்கிடுங்க. இனிமேல் வச்சுருந்திங்கன்னா உடஞ்சிரும். அப்படியே அசாத எடுக்கணும். அப்படி எடுத்து அப்படி போட்டு சூப்பராக சாப்பிட்லாம். மதியம் லஞ்சு வாங்க, செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே ஸ்லோவாக வச்சுட்டேன். இப்போ இந்த ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் வேகணும், வெந்துடும். பாருங்கள், எண்ணெய் திரண்டு வந்து சாப் பண்ணிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி.
ஏ பாப்பா, அம்மா.